சவ்சவ் கூட்டுங்க. பாசிப்பருப்பு போட்டு சவ்சவ் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு, காரக்குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன், சின்ன டம்ளருக்கு. ரெண்டு சவ்சவ் காய்ங்க. இப்போ பருப்பு நல்லா கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. சவ்சவுக்கு காயில் தண்ணி விட்டு வரும். நம்ம கூட்டு தான் வைக்க போகிறோம். தண்ணி கம்மியாக தான் தேவைப்படும். நிறைய விட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆயிரும். பெருங்காயத்தூள், மஞ்சள் ரெண்டும் போட்டு நம்ம மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடணுங்க. மூணு விசில் விட்டு எடுத்தால் தான் நல்லா குழையாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு பல் பூண்டு, அப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் நாலஞ்சுங்க, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பருப்பும் வெந்துருச்சு. மசாலாவை போட்டு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை தழை, உப்பு போட்டு நல்லா வேக விட்டுடணுங்க. வேக விட்டுட்டு லாஸ்ட்டில் தாளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சுரைக்காய் கூட்டு, புடலங்காய் கூட்டு, கத்திரிக்காய் கூட்டு, வாழைக்காய் கூட்டு எல்லாமே சேம் இதே மாதிரி தான் செய்யணும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரசத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தாளிசத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு தாளித்து சவ் சவ் கூட்டில் ஆட் பண்ணியாச்சு. பார்க்கறே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இதை சாதத்தோடு போட்டு சாப்பிட்டு ஒரு ரெண்டு அப்பளத்தை வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுடலாங்க சாதத்துக்கு. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி ரசத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். கார குழம்புக்கு, வத்த குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம் பருப்பு போட்டு வைக்கலாம், பாசி பருப்பும் போட்டு வைக்கலாம். மசாலா இதே மசாலா போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கூட்டு கூட சூப்பராக.